ஐயா ஐயா, யாருப்பா வேணும்? என் பையன் சதீஷ் உள்ளே தான் படிக்கிறான் ஐயா. மழை வேற வருது, ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டேன், கொஞ்சம் குத்துறீங்களா? இது உள்ளே படிக்கிறானா? டைம் என்ன ஆகுது, இப்போ வந்து பார்க்குறீங்க? கிளம்பு கிளம்பு. ஐயா, என் மகனை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, ஒரே ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடுறேன் ஐயா. இல்லைன்னா ஸ்நாக்ஸ் ஆச்சு குத்துருங்க. சரி சரி கொடு, நான் குத்துறேன். உன் பையன் பேர் என்ன? சதீஷா? சரி நான் குத்துறேன், கிளம்பு. டைம்லாம் பார்க்க முடியாதுப்பா, போப்பா. வந்துட்டாங்க நேரம் கட்ட நேரத்தில். ஸ்நாக்ஸ் எல்லாம் நினச்சோம், ஸ்நாக்ஸ் வந்துச்சு. அதெல்லாம் சாப்பிட்டு தெம்பாக வேலை பார்க்க வேண்டியது தான். என்ன வாங்கிட்டு வந்துடுறான் கிழவன்? மிக்சரு பிஸ்கெட்டு எல்லாம் ஒரு ஸ்நாக்ஸா? விடு, நம்ம சாப்பிட்டு நம்ம தெம்பாக வேலை பார்த்து நம்ம சம்பாதிச்சுன்னு போக வேண்டியது தான். அவனுன்னா தெரியவா போகுது.
Five hours later.
ஐயையோ, ஈவினிங் ஆகுது. என் பையன் எப்போ வருவான்னு தெரில, ஸ்நாக்ஸும் குத்தானானும் தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரிலையே. அங்கிள், எங்கள் அப்பா வரேன்னாரு, மழை வேற பெய்யுது, வந்தாரா தெரில. நீங்கள் ஏன்னா வந்ததை பார்த்தீங்களா? ஆ, உங்கள் அப்பாவா? அந்த மாதிரிலாம் யாரும் வரலப்பா. இல்லை, மழை வேற வருது, எங்கள் அப்பா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதான். உன் பேர் என்ன? என் பேரா சதீஷ்குமார் அங்கிள். சதீஷா? சரி சரி, உள்ளே போ, வந்தால் சொல்லி அனுப்புகிறேன், போ. ஏன் அப்பா இன்னும் வரல? இன்னைக்கு வரேன்னு சொன்னாரே. ஓய் ஓய், வெளியெலாம் போகக்கூடாது, ஹெட்மாஸ்டர் பர்மிஷன் வாங்கிட்டு தான் வெளியே போகணும், போ உள்ள. வெளியே போகக்கூடாதா? நான் எங்கள் அப்பாவை பார்க்கணும், இங்கே தான் இருக்கார் எங்கள் அப்பா, இதோ பாரு இங்கே தான் இருக்கார். நான் போவேன், போ. தங்கம் வாப்பா, நல்லா இருக்கியா? பார்த்தே ரொம்ப நாளாச்சு. அப்போவே வரேன்னு சொன்னீங்க, டைம் ஆச்சு, இப்போ வரீங்க. நான் அப்போவே வந்தேன்ப்பா, பார்க்க உள்ள உள்ள, அதான் மழையில் நனைஞ்சினே உன்னை பார்த்துட்டே போகணுன்னு இங்கே நின்னேன். நான் வந்து கேட்டேன்ப்பா, ஆனால் நீங்கள் செக்யூரிட்டி அங்கிள் வரலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, செக்யூரிட்டி அங்கிள் கிட்ட ஸ்நாக்ஸ் கொடுத்தேன்ப்பா, அது உங்ககிட்ட கொடுத்தாங்களா? தரலையாப்பா.
இல்லையா? படுபாவி, குழந்தைக்கு வாங்கின வந்த ஸ்நாக்ஸை அவனே துண்ணு தீத்துறானா தெரில. பரவாயில்ல விடுப்பா, செக்யூரிட்டி அங்கிளை நான் ஹெட்மாஸ்டர் கிட்ட மாட்டி விட்டுறேன். சரி சரி, மழை அதிகமாக வருது, நான் அப்பா வீட்டுக்கு போகிறேன், நீ உள்ளே போ. நீ பார்த்து பத்திரமா போப்பா, அடுத்த வாரம் வா. பாய். பார்த்து பத்திரமா ஏரியா, போயிட்டு வரேன். நல்லா படியா, போயிட்டு வரேன்யா. உள்ளே ஓடிட்டு போ. பாய்.